அரசியலில் வரும் மாற்றம் வளரும் மக்களின் வளர்ச்சி. ஆட்சியில் மாற்றத்தை விரும்பும் மக்களே, உங்களில் ஓட்டு போட வராத நண்பர்களையும் உறவினர்களையும் ஓட்டு போட வரவழைக்கும் எண்ணத்தோடு அவர்களை புரிய வைத்து ஓட்டு போட வையுங்கள். ஓட்டு போடும் தகுதி உள்ளவர்களே ஓட்டு போடுவது ஜனநாயக கடமை என்பதை உணருங்கள். வரும் மாற்றம் மக்களின் வளர்ச்சியாக மாறும். இந்த மாற்றம் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் மூலம் வரும் என்று மக்களில் பலர் நினைக்கிறார்கள். காரணம், அவர் புதிதாக அரசியலில் நுழைகிறார். மக்கள் நலனில் அக்கறையோடு இருப்பார் என்று நினைக்கிறார்கள். அது அவர் வருவதை பொறுத்து அமையும். அது விஜய் சேரும் கூட்டணியை பொறுத்தது. இப்போது வரை ஊழல் இல்லாத கட்சியாக இருப்பது விஜய் மட்டுமே. வழக்குகள் இல்லாத கட்சி என்று பார்த்தால் எதுவுமே இல்லை. தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்பே நாற்பத்தி ஓரு பேர் இறந்தது சம்பந்தமாக பல வழக்குகள் நிலுவையில் உள்ளன. திமுக, அதிமுக இரண்டு கட்சிகளும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் தான். இரண்டும் ஊழல் கட்சிகள் தான். கட்சிகளின் கூட்டணியை பொறுத்தே ஆட்சி அமைக்கும் வாய்ப்பு கட்சிகளுக்கு கிடைக்கும். இதுவரை குறைந்த சதவிகித வாக்கு வித்தியாசத்தில் தான் ஜெயிக்கும் கட்சி அதன் கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கின்றன. பல ஆண்டுகளாக எந்த கட்சியாலும் கூட்டணி இல்லாமல் தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்க முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பிறகு எந்த கட்சியும் தனித்து போட்டியிட்டு ஆட்சி அமைக்கவில்லை. இனிமேலும் ஆட்சி அமைக்க முடியாது. ஜெயிக்கும் கூட்டணி கட்சிக்கும் எதிர்க்கட்சி கூட்டணிக்கும் ஓட்டு வித்தியாசம் ஐந்து சதவிகிதம் முதல் பத்து சதவிகிதத்துக்குள் மட்டுமே உள்ளது. அதன் கூட்டணியில் ஜாதியை நம்பி கட்சி அமைத்துள்ள சிறிய கட்சிகளோடு சேர்ந்துதான் இதுவரை ஆட்சி அமைத்து வந்து கொண்டு இருக்கின்றன. விஜயகாந்த் மட்டும் தான் ஜாதி சார்ந்து இல்லாமல் ஆட்சியில் கூட்டணி அமைத்த கட்சி. தற்போது பிரேமலதா அந்த கட்சியின் தலைமை பொறுப்பில் உள்ளார். தினகரன் ஒரு சமயத்தில் அவருடைய வளர்ச்சியை எல்லோரும் கவனிக்கக்கூடிய நிலையில் இருந்தார். அவரும் வழக்கில் சிக்கியவரே. சீமான் தனித்து செயல்படுகிறார். பேச்சால் எல்லோரையும் கவரும் திறமையும்
பேசுறாரு முதலமைச்சர். தேடி தேடி பார்த்தாலும் எங்கள் ஆட்சியில் ஒரு குறையே சொல்ல முடியாது. ஒரு தம்பி போடுறான், உங்க ஆட்சியை தாயா காணாமனு தேடிக்கிட்டு இருக்காங்க.
மக்களின் தேவைகளுக்கு குரல் கொடுப்பவராகவும் இருக்கிறார். அவருக்கும் பல வழக்குகள் நிலுவையில் உள்ளன. பெண்ணை ஏமாற்றிய வழக்கு உட்பட. விஜய் தலைமையில் விஜயை முதல்வர் வேட்பாளராக அறிவித்து ஊழல் குறைவாக உள்ள கட்சிகளோடு கூட்டணி அமைத்தால் ஜெயிக்கலாம் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஒவ்வொரு தேர்தலிலும் வாக்களிப்பு அதிகபட்ச சராசரி விகிதம் எழுபது சதவிகிதம் வரை தான் உள்ளது. சராசரியாக முப்பது சதவிகித வாக்காளர்கள் வாக்களிக்க வருவதே இல்லை. எதனால் என்றால் ஆட்சியாளர்கள் மேல் உள்ள வெறுப்பு. ஆண்ட கட்சியும் ஆளுகின்ற கட்சியும் இரண்டு சதவிகிதம் முதல் ஐந்து சதவிகிதம் வரை வாக்கு வைத்திருக்கும் சில கட்சிகளோடு கூட்டணி வைத்து ஆட்சியில் அமர்கிறார்கள். இன்றைய நிலையில் எந்த கட்சியும் தனித்து போட்டியிட்டு ஜெயிக்க முடியாது. ஆண்ட கட்சியும் ஆளுகின்ற கட்சியும் இல்லாமல் வேறு மாற்று அரசு அமைய வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். ஏனென்றால் புதிய தலைமுறை அரசியலில் வருபவர்களுக்குத்தான் ஈடுபாடு அதிகம் இருக்கும். இவர்கள் வந்தால் மக்களின் நலனில் அக்கறை உள்ளவர்களாக இருப்பார்கள் என்று மக்களுக்கு தோன்றும். அதை விஜய் தான் செய்ய வேண்டும். அவர் தான் ஓட்டு போடாதவர்களை வரவழைத்து ஓட்டு போட வைக்க முயற்சி செய்ய வேண்டும். அப்படி செய்தால் அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்க முடியும். அவர் கட்சியை சேர்ந்தவர்கள் தான் ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று கண்டறிந்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். திமுகவை தவிர அதிமுக, காங்கிரஸ் மற்றும் பாரதிய ஜனதா கட்சிகள் எல்லாம் விஜயோடு கூட்டணி வைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றன. அனைத்து கட்சிகளின் தலைவர்களும் இந்த முறையாவது ஊழல் வழக்கில் சிக்கியவர்களுக்கு தேர்தலில் நிற்க இடம் கொடுக்க கூடாது. அது நடைமுறைக்கு ஒத்து வராது என்று இப்போது இருக்கும் கட்சிகள் சொல்லிவிடும். அப்படி நிற்பவர்களுக்கு மக்கள் வாக்களிக்க கூடாது. அப்படி செய்தால் தான் அரசியல் மாற்றம் ஏற்படும். மக்கள் செய்வார்களா?